Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Mahanyas வந்திருக்கோம். மதுரை Mahanyas ஒரு பிரம்மாண்டமான ஷோரூம், விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஷோரூம் சொல்லலாம். இங்கே அட்டகாசமாக நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. பெண்களுக்கான ஒரு பிரத்யேக ஷோரூம்னே சொல்லலாம். ஸோ பெண்களுக்கு என்ன தேவையோ, உங்களுக்கு சுடிதார் வேணுமா இருக்குது, டாப்ஸ் வேணுமா இருக்குது, லெக்கின்ஸ் வேணுமா இருக்குது, சாரீஸ் வேணுமா இருக்குது, இன்னர்ஸ்லேருந்து நைட்டிஸ்லேருந்து லெஹங்காஸ்லேருந்து எல்லா வெரைட்டிஸுமே நீங்கள் ஒரே கடையில் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம மதுரை Mahanyas. ஸோ டெய்லி நம்ம இதில் ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இதுதாங்க. ஸோ காட்டன்லேயே வந்து பார்த்திங்கன்னா போச்சம்பள்ளியான ஸோ போச்சம்பள்ளி காட்டன் சாரீஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு சில்க் டச்சில் சாஃப்டாக இருக்கக்கூடிய சூப்பர் சாஃப்ட் போச்சம்பள்ளி வெரைட்டிஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சிங்கிள் ப்ளீட் எடுத்து நீங்கள் ஃப்ளோட்டிங் விட்டும் கட்டலாம். ரேட்லாம் பாருங்கள், அஃபோர்டபுளான ரேட் அறநூறு, அறநூற்றி பதினஞ்சு. ஸோ இந்த மாதிரி ரொம்பவே அஃபோர்டபுளான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் தான். ஸோ வாங்க, இந்த கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காட்டுங்கண்ணா ஒவ்வொரு சாரியாக. ஸோ பிரைட்டனிங்கான சாரீ கலர்ஸ் இருக்குது, லைட் ஷேடட் இருக்குது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு போச்சம்பள்ளி கலெக்ஷன்ஸ் சின்ன பார்டராக கொடுத்துருக்காங்க. நல்லா கிளாசிக் டச் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஸோ சாரியோட ஓப்பன் வியூ பார்க்கலாம். போச்சம்பள்ளியில் ஒரு ஷிம்மரி இருக்குது பாருங்கள் சாரியில். இதுதான் முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு போச்சம்பள்ளி டிசைன் வருது. போச்சம்பள்ளி டிசைன் வருது. ஓகேண்ணா, ம் ஓகேண்ணா. ஸோ இதெல்லாம் அடுத்த டிசைன் பார்க்கலாம். ஸோ இதிலே நிறையா கலர்ஸ் இருக்குது. ஸோ டிசைன் உங்களுக்கு ஒவ்வொன்றுலேயும் மாறுது. இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி டிசைன். இது ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. டபுள் சைடு உங்களுக்கு பார்டர் வந்துடுது. காப்பர் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் லைன் உங்களுக்கு ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே யூனிக் வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸுங்க. டெய்லி நம்ம மஹன்யாஸில் ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதில் இன்றைக்கி புதுசாக வந்திருக்கக்கூடிய வெரைட்டி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோங்க. ஸோ இது வந்து முந்தான, பிங்க்கில் முந்தான வந்துடுது. ப்ளவுஸ் இந்த மாதிரி க்ரீன்லேயே ரன்னிங் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஃபுல்லாமே ஃப்ளாரல் டிசைனில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. க்ரீன் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய இந்த சாரீ. ஸோ எல்லாமே அறநூற்றி பதினஞ்சு ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ. இதே பேட்டர்னில் நம்ம வேறு கலர் பார்த்தோம். முந்தானை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக வரக்கூடிய ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ தான். நல்லா ஷைனிங்காக இருக்குது. இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். டபுள் சைடு பார்டரோட ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்தும் கட்டலாம், ஃப்ளோட்டிங் விட்டும் கட்டலாம். ரொம்பவே அழகான ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் தான் இது. ஸோ அடுத்த சாரீ பிங்க் பேஸில் இருக்கக்கூடிய இந்த சாரீ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
சாரியோட ஓப்பன் வியூ இதுதான். முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இது ப்ளவுஸுங்க. ஸோ ப்ளூ ப்ளவுஸோட கூட நம்ம மேட்சப் பண்ணி இந்த சாரீ வியர் பண்ணலாம். ஸோ பார்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோல்டன் பார்டரும் அதுக்கு மேலே ஒரு பார்டர் லைனும் வருது. ஸோ சட்டிலான ஒரு சாரீ வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த சாரீ எடுக்கலாம். ஸோ ரொம்பவே அழகான போச்சம்பள்ளி டிசைனில் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் நம்ம மதுரை மகன்யாஸில். ஸோ இது வந்து முந்தான ப்ளவுஸ் வந்து ப்ளைனாக வந்துடுது. ஸோ டபுள் சைடு பார்டர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து ஒரு காப்பர் பார்டர் கொடுத்து அதுக்கு மேலே பார்டர் லைன் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஓவரால் வியூ இதுதான். ஸோ அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். இது மாதிரி டெய்லி ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது புது வெரைட்டிஸ், புது புது ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ் என்ன வந்திருக்கு அப்படின்றத வீட்டில் இருந்தபடி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.